ககோரி சம்பவத்தின் நூற்றாண்டு தினத்தையொட்டி தேசபக்தி கொண்ட இந்தியர்களின் துணிச்சலுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நூற்றாண்டுகளுக்கு முன்பு ககோரியில் தேசபக்தி கொண்ட இந்தியர்கள் காட்டிய துணிச்சல் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக மக்களிடையே இருந்த ஆழ்ந்த வெறுப்பை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரிப்பணம் காலனித்துவ சுரண்டலுக்கு எவ்வாறு பயன்படுகிறது என்பதைக் கண்டு அவர்கள் கோபமடைந்ததாக கூறியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, அவர்களின் துணிச்சல் இந்திய மக்களால் எப்பொழுதும் நினைவு கூறப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வலுவான மற்றும் வளமான இந்தியாவிற்காக அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்ற தமது அரசு தொடர்ந்து பணியாற்ற உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ககோரி சம்பவத்தில் இந்தியர்கள் காட்டிய துணிச்சலுக்கு புகழஞ்சலி சூட்டியுள்ளார். நாட்டின் விடுதலைக்காக அவர்கள் செய்த தியாகம் ஒரு வரலாற்று நிகழ்வு என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சி பின்னோக்கி சென்றுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் விமர்சனம் செய்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் இல்லந்தோறும் மூவர்ண கொடி யாத்திரையை அவர் இன்று தொடங்கி வைத்தார். இதில் பாஜக, அஇஅதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களிடையே உரையாற்றிய மத்திய இணையமைச்சர், நாட்டின் பாதுகாப்பிற்காக பிரதமர் நரேந்திர மோடி எடுத்து வரும் நடவடிக்கைகளால் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வல்லரசு என்ற நிலையை அடையும் என கூறினார். திமுக ஆட்சி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த எல். முருகன், கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் சாதனை என கூறினார். திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் நெருங்கிவிட்டதாகவும் அமைச்சர் எல். முருகன் விமர்சனம் செய்தார். தேசிய கல்விக் கொள்கையின் நகலாகவே தமிழக கல்விக் கொள்கை உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார். தென்காசியில் பூத் கமிட்டி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் முறையாக பராமரிப்பு மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் மாநில கல்விக் கொள்கை என்பது தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே காப்பியடித்த கொள்கையாக உள்ளது என்றும், மும்மொழி கொள்கை தவிர 95 விழுக்காடு கருத்துகள் அனைத்துமே தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் அதிகரித்து விட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொல் திருமாவளவன் ஆணவ கொலைகள் அதிகரித்துவிட்டதாக வேதனை தெரிவித்தார். படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே விஜயகரிசல்குளம் கிராமத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விஜயகரிசல்குளம் கிழக்கு தெருவை சேர்ந்த பொன்னு பாண்டியனின் வீட்டில் அனுமதியின்றி பட்டாசு தயாரிக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த வீட்டில் இன்று திடீரென ஏற்பட்ட மின்சார உராய்வின் காரணமாக பட்டாசுகள் வெடித்து சிதறியதில் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்தனர்.
படுகாயமடைந்த மற்றொரு பெண்மணி சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே இந்த வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 4 லட்சம் ரூபாய் நிதி உதவியும், பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவருக்கு 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விளாடிமிர் புத்தினை வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்காவில் சந்திக்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ருத் சமூக தளத்தில் பேச்சுவார்த்தை குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ள அவர், யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் புதின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நெருங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் ட்ரம்ப், யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நிலப்பரிமாற்றங்கள் நடக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் பிராந்திய பிரச்சினைகளில் அதன் அரசியல் அமைப்பை மீற முடியாது என்றும், யுக்ரைனியர்கள் தங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எந்த காரணத்திற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார்.